வணக்கம். இன்றைய செய்திகள். ஆட்டோக்களுக்கு கட்டணம் உயர்த்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு ஆட்டோ கால் டாக்ஸி சுற்றுலா கேப் ஓட்டுநர்கள் கூட்டமைப்பு சார்பில் சென்னையில் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. கிண்டியில் உள்ள போக்குவரத்து ஆணையரக அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டனர். உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் போன்ற காரணங்களால் உட்பிரிவு பட்டா வழங்கும் பணிகள் முடங்கியுள்ளதாக புகார் எழுந்துள்ளது. கடந்த ஆண்டு ஜூலை முதல் அக்டோபர் வரை உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நடத்தப்பட்டன. அப்போது பட்டா கோரி முகாம்களில் அளிக்கப்பட்ட மனுக்களில் குறிப்பிட்ட சிலவற்றுக்கு தீர்வு கிடைத்துள்ளது. அந்த சமயத்தில் இ சேவை மையங்களில் பட்டா விண்ணப்ப பதிவு நிறுத்தப்பட்டது. இதன் பின் நவம்பரில் இ சேவை மையங்கள் வாயிலாக விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டன. ஆனால் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிக்கு வருவாய்த்துறை அலுவலர்கள் சென்று விட்டதால் பட்டா பெயர் மாற்ற பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வருவாய்த்துறை வட்டாரம் கூறும்போது, சார்பதிவாளர் அலுவலகம் இ சேவை மையங்கள் வாயிலாக பெறப்பட்ட விண்ணப்பங்கள் அடிப்படையில் தாலுகா அலுவலக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் உங்களுடன் ஸ்டாலின் முகாம், வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் ஆகியவற்றை காரணம் காட்டி அதிகாரிகள் இப்பணிகளை முடக்கி உள்ளனர் என்று அவர்கள் கூறியுள்ளனர். வருவாய்த்துறை அதிகாரி ஒருவர் கூறுகையில், அரசு உத்தரவுப்படி அடுத்தடுத்து முகாம்கள் தொடர்பான பணிகள் வருகின்றன. தேர்தல் பணியிலும் நாங்கள் ஈடுபட வேண்டியது உள்ளது என்று கூறியுள்ளார். அதிமுக எம்பி தம்பிதுரை குடும்பத்திற்கு சொந்தமான கல்வி நிறுவனங்கள் பொது நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் சம்பந்தப்பட்ட நிலங்களை மீண்டும் அளவீடு செய்து விரிவான அறிக்கை அளிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கோணாம்பேடு கிராம பொதுநல சங்க தலைவர் ஜி கருணாநிதி என்பவர் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் எம் புருஷோத்தமன் மனு தாக்கல் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசின் புதிய ஓய்வூதிய திட்டத்தில் ஊராட்சி செயலர்களை இணைக்க வேண்டும், மாத ஓய்வூதியம் பதினைந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த ஐந்தாம் தேதி முதல் சென்னையில் தொடர் போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. ஆறாம் நாளான நேற்று சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பனகல் மாளிகை அருகே தமிழ்நாடு ஊராட்சி செயலர்கள் சங்க தலைவர் ஜான் போஸ்கோ பிரகாஷ் தலைமையில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமானோர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். பின்பு மாலையில் அவர்களை விடுவித்தனர். தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் அனைத்து பணியாளர் நல சங்கம் சார்பில் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வள்ளுவர் கோட்டத்தில் ஒன்பதாவது நாளாக ஊரக வாழ்வாதார இயக்க அலுவலகத்தில் அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் மாநில தலைவர் ஜெகதீஸ்வரி தலைமையில் எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் கண்களில் கருப்பு துணி கட்டி கோஷங்களை எழுப்பினர். அவர்களை போலீசார் கைது செய்து திருமங்கலத்தில் உள்ள சமூக நல கூடத்தில் அடைத்து மாலையில் விடுவித்தனர். இதேபோல் தமிழக நுகர்பொருள் வாணிப கழக பணியாளர் கூட்டமைப்பினர் சென்னை கோயம்பேடு பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் உள்ள நுகர்பொருள் வாணிப கழக தலைமை அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அரசு ஊழியர்களுக்கு இணையாக தங்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தினர். தமிழகத்தில் பல்வேறு ரயில்வே திட்டங்களுக்கு கையகப்படுத்தப்பட்ட தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு ஹெக்டேர் நிலங்களுக்கு ரயில்வே துறை இன்னும் நிதி ஒதுக்கவில்லை என தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் தமிழகத்தில் நூற்று நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஐந்து ஹெக்டேர் பரப்பளவு நிலத்தை ஏழு திட்டங்களுக்கு கையகப்படுத்த ரயில்வே துறை கூறியதன் அடிப்படையில் தமிழக அரசு நில எடுப்பு பணியை துவக்கியது. ஆனால் தமிழக ரயில்வே திட்டங்களுக்கு எழுநூற்று முப்பத்து ஒன்பது புள்ளி மூன்று ஒன்று கோடி ரூபாயை மட்டுமே ரயில்வே ஒதுக்கியுள்ளதால் நில எடுப்பு பணிகளை விரைந்து முடிப்பதில் சிரமம் உள்ளது. தமிழகத்தில் தற்போது மத்திய அரசின் ரயில்வே திட்டங்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு புள்ளி ஆறு ஒன்று ஹெக்டேர் பரப்புள்ள நிலங்களை கையகப்படுத்த நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு ஹெக்டேர் நிலங்களுக்கு ரயில்வே நிதி ஒதுக்கவில்லை. தமிழகத்தில் முக்கியமான பத்தொன்பது ரயில்வே திட்டங்களுக்கு ஆயிரத்து இருநூற்று எழுபத்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து ஹெக்டேர் நிலம் எடுக்க வேண்டிய நிலையில் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு ஹெக்டேர் நிலங்களை கையகப்படுத்தும் பணி முடிந்துள்ளது. அதாவது தொன்னூற்று நான்கு சதவீதம் நிலம் ரயில்வே நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ரயில்வே அமைச்சர் கடந்த ஜனவரி பத்தாம் தேதி மதுரை அருப்புக்கோட்டை தூத்துக்குடி புதிய அகல ரயில் பாதை அமைக்கும் திட்டத்தை கைவிட தமிழக அரசு கோரியதாகவும் அதனால் அந்த திட்டம் கைவிடப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். இது முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. தமிழக அரசு ஒருபோதும் அவ்வாறு தெரிவிக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். அதிமுக தலைமையகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் ஜே ஜே இபிஎஸ் விருது வழங்கும் நிகழ்ச்சி தொடர்பாக வரும் விளம்பரத்தை நம்ப வேண்டாம் என்று அறிவித்துள்ளது. சென்னையில் வரும் பதினெட்டாம் தேதி ஜே ஜே இபிஎஸ் விருது வழங்கும் நிகழ்வில் பங்கேற்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்று விளம்பரம் செய்யப்படுவதை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியின் அனுமதியின்றி இதுபோன்ற செயலில் ஈடுபடுவது கண்டனத்திற்கு உரியது. குறிப்பிட்ட நிகழ்ச்சி நடைபெறும் என்பதில் உண்மை இல்லை. எனவே இதை நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் என்று கூறப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.